உறவுகளுக்கு வணக்கம். தாம்பரம் தேவேந்திர குல வேளாளர் நலச்சங்கத்தின் சிறப்பு கவன ஈர்ப்பு பொதுக்குழு கூட்டம் பற்றிய அறிவிப்பு. நமது சமுதாய மக்கள் ஆங்காங்கே படுகொலை செய்யப்படுவதும் நாம் எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய தியாகி இமானுவேல் தேவேந்திரரை கொச்சைப்படுத்தி வீடியோ வெளியிட்டதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு வரலாற்று ஆவணங்கள் அடிப்படையில் பேசிய செந்தில் மல்லரை கைது செய்ய காவல்துறை தேடுவதாக ஒரு பக்கம் செய்தி வந்த நிலையில், ஆப்பநாடு மறவர் சங்கம் செந்தில் மல்லரை கொலை செய்து விடுவதாக வீடியோ வெளியிடப்பட்டதாக வந்த தகவலுக்கு காவல்துறை இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததாக தகவல் இல்லை. ஆகவே இவைகளுக்கு நமது சமுதாயம் சார்பாக நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பாக சென்னை மற்றும் சுற்றுப்புற சங்கங்களின் நிர்வாகிகள் மற்றும் வழக்கறிஞர்கள், சமுதாய பெரியவர்கள் என அனைவரும் கலந்து கொள்ளும் ஆலோசனை கூட்டம் வருகின்ற 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு வண்டலூர் சங்க கட்டிடம் தேவேந்திரர் மாளிகையில் நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் சங்க ஆயுள் உறுப்பினர்கள், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், தொழில்நுட்ப குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் சங்க கூட்டமைப்பு நிர்வாகிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஓய்வு பெற்ற உயர் அதிகாரிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மிகுந்த சமூக பணி மற்றும் உயரிய எதிர்பார்ப்புடன் உலக தேவேந்திரர் ஒருங்கிணைப்பு பணியில் தேவேந்திரர் குல வேளாளர் நலச்சங்கம் தாம்பரம். இருப்பு செங்கற்பட்டு மாவட்டம், வண்டலூர் தாலுகா, கிளாம்பாக்கம், தேவேந்திரர் நகர், புதிய புறநகர் பேருந்து நிலையம் எதிரில், சென்னை 600048. இது ஒரு உலக தேவேந்திரர் ஒருங்கிணைந்த பன்னாட்டு சேவை அமைப்பு.